Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற GOAT படத்தோட விமர்சனம். GOAT Vijay அதுவும் வந்து டூயல் ரோலு, அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள்லாம் படத்தில் இருக்குது. விஜய் மட்டும் இல்லைங்க, படத்தில் விஜய் கூட பிரசாந்த், டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, நடன புயல் பிரபுதேவா, இன்னும் மோகன், அஜ்மல், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கதை, என்ன மாதிரி களம், அது இல்லாமல் வெங்கட் பிரபுவோட அந்த டீம் கிட்டத்தட்ட சென்னை 28 இருக்கிற பாதி பேர் படத்தில் இருக்கிறாங்க. இது இல்லாமல் த்ரிஷா, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் கெஸ்ட் ரோலில் வந்து போகிறாங்க. மீனாட்சி சௌத்ரி அவங்க தான் வந்து ஹீரோயின். ஆனாலும் ஹீரோயினாக அவங்கள எப்படி சொல்கிறது, அதாவது டூயல் விஜயில் ஒரு விஜய் நெகட்டிவ் பர்சனுங்க. அது யார் என்னங்கிறத நீங்கள் வந்து படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விஜய் அரசியலுக்கு அடியெடுத்து வைக்கிறப்போ எனக்கு இன்னொரு முகமும் இருக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த கேரக்டரேஷன்லாம் இருந்தது. உண்மையாக அப்பா விஜய் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ரஜினிக்கு ஒரு நல்லவனுக்கு நல்லவன், அந்த மாதிரி விஜய்க்கு இந்த படம் வந்து இந்த அப்பா கேரக்டர் வந்து அருமையாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அதே மாதிரி வெங்கட் பிரபுவும் எஸ்பிஎம் முன்னாடிலாம் சொல்லுவாங்க, எஸ்பி முத்துராமனை, அந்த மாதிரி ஒரு ஃபேண்டசியான ஒரு, அதாவது ஜனரஞ்சகமானு சொல்லுவோம் இல்லையா, ஜனரஞ்சகமான படம் கொடுக்க தன்னை விட்டால் ஆள் இல்லைங்கிற மாதிரி இந்த படத்தில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. என்ன கதை, என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை கேட்டால் நான் வந்து நம்ப முடியாத ஹம்ப கதை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் உங்களை யோசிக்கவே விடாமல், லாஜிக்காக யோசிக்கவே விடாமல் ஸ்க்ரீனில் வந்து மேஜிக் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கெல்லாம், குறிப்பாக விஜய் ரசிகர்களுக்கெல்லாம், விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லை, யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்மளை மாதிரி ஒரு 50 வயது 50 வயதை கடந்தவர்களுக்கு சில இடங்கள் என்னப்பா மெட்ரோ ட்ரெயினில் வந்து பைக் மோதுது, பைக் மோதி ட்ரெயின் உள்ளார வந்து கண்ணாடியை உடச்சிட்டு விழுவுறாப்புல, ட்ரெயினில் அவ்வளோ கேமரா இருக்கும், ஒரு லவ்வர் ஏதாவது கிஸ் கிஸ் பண்ணாலே என்ஜின்லேருந்து எச்சரிக்கை வரும், எப்படி இங்கே இவ்வளோ பெரிய ஃபைட் நடக்க விட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் லாஜிக்காக யோசிச்சிங்கன்னா இந்த படம் வந்து உங்களை வந்து வசீகரப்படுத்தாது. அதே நேரம் லாஜிக் பார்க்காம ஸ்க்ரீனில் விஜய் நடத்துகிற Vijay and team, Vijay, top star Prashanth, Prabhudeva, Ajmal, இவங்கெல்லாம், இன்னும் இவர் வேற இருக்கிறாரு நம்ம ஜெயராம் அவர், அதே மாதிரி மோகன், இவங்கெல்லாம் நடத்துகிற மேஜிக்கை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. இதில் யார் நல்லவன், யார் கெட்டவன், எவன் எப்போ கெட்டவனாக மாறுவான், எவன் எப்போ நல்லவனாக தெரிவான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் யூகிக்கவே முடியாது. அதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ். கதை ரா அமைப்பு, இந்திய உளவு பிரிவான ரா அமைப்புக்கு கீழே இயங்குற ஒரு குரூப்பில் வந்து விஜய் இருக்கிறாரு. மனைவிக்கே தெரியாமல், மனைவி சினேகா மாசமாக இருக்காங்க. முதல்ல ஒரு 5 வயது குழந்தை இருக்காப்புல, இது மாசமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரசாந்தோட ஒய்ஃப் லைலா டாக்டராக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரபுதேவா, இன்னொரு பக்கம் அஜ்மல். இவங்க எல்லாரும் ஒரு டீமாக ஜெயராம் கீழே வேலை பார்க்குறாங்க. என்ன வேலை அப்படின்னா, இந்த ரா பிரிவுலேருந்து இங்கேருந்து இந்த அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன்லாம் சொல்லுவாங்கள்ல, தீவிரவாதிகளை ஒழிக்கிறது அழிக்கிறது. அப்படி ஓப்பனிங் சீனு விஜயகாந்த் கெட்டப்பில் கென்யாவில், நைஜீரியா கென்யாலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கென்யாவில் ஒரு ட்ரெயினை வந்து பிரசாந்த் பிரபுதேவா உதவியோட அஜ்மல் இவங்களோட உதவியோட பிளாஸ்ட் பண்ணிட்டு ஹெலிகாப்டரில் தப்புறாரு. ஏன் பிளாஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. யுரேனியத்தை கடத்திட்டு போகிறான் ஒரு தீவிரவாதி, அவனை வந்து குண்டோட கைலாசம் அனுப்பி அந்த யுரேனியம் என்ன ஏதுங்க அந்த ஸ்டேட்டஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்கிறாரு. மயிரிழையில் உயிர் தப்பி இந்தியாவுக்கு வர்றாரு விஜய். வந்து இங்கே அங்கங்கே இருக்கிறது மனைவிக்கே தெரியாமல் இருக்கிறனால சினேகா அவரை வந்து சந்தேகப்படுறாங்க, தன்னை தவிர்த்து வேறு ஏதாவது பெண்கள்கிட்ட தொடர்புல இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பிரசாந்தும் பிரபுதேவாவும் இல்லை இல்லைன்றாங்க. அண்ணா அண்ணன்னு உங்களை நம்புறேன்னே, நீங்கள் இப்படி இவரை அழைச்சிட்டு போய் ஃப்ரெண்டுன்னா வந்து இப்படி இவரை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தப்புக்கு துணை போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் தப்புலாம் பண்ணலன்னு ஒரு விஜய் வந்து தான் இன்னாருங்கிறத ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு. அதை அவங்க நம்ப மறுக்கிறாங்க. இப்போ சரி ரைட்டு, நம்பாத வரைக்கும் சௌரியம்னு சொல்லிட்டு வா நம்ம வந்து செகண்ட் ஹனிமூனுக்கு நம்ம வந்து பாங்காக் தாய்லாந்துக்கு போவோம், பட்டாயா போய் பட்டையை கிளப்புவோம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தையே கூட்டிகிட்டு பையன் நிறைய மாத கற்பனை கிட்டத்தட்ட இருக்கிற சினேகா எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே போகிறாரு. அதே டைம் அவங்க டீமும் அங்கே வருது. அங்கே ஒரு வில்லன் கோஷ்டி இவங்களை வந்து வேற இருக்க துடியாக துடிக்குது. அந்த கோஷ்டிகிட்ட தன் பையனை வந்து தொலைச்சிட்டு மனைவி இப்போ எதிர்பாராத அந்த அதிர்ச்சி சம்பவங்களால் பிரசவமாகி ஒரு பெண் குழந்தையும் பிறகுது. இந்தியா திரும்புகிறாங்க. திரும்பி வந்து விஜய் அதுலேருந்து சினேகாவும் விஜயும் பேசிக்கிறதுல இப்போது காணாமல் போன மகன் செத்து போயிட்டான் அப்படின்ற லெவலில் அங்கே எல்லாமே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு இந்தியா வந்துடுறாங்க. பல ஆண்டுகள் கழித்து விஜய்க்கு மட்டும் இல்லை, ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க நமக்கும் அதிர்ச்சி தர்ற மாதிரி ஒரு சம்பவம். விஜயின் வாரிசு இறந்ததா இருந்ததாங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. இருந்த விஜய் என்ன பண்ணுறாரு, யார் மூலயமா அவர் திரும்ப விஜய்க்கு கிடைச்சாரா இல்லையா, கிடைச்சவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பிரசாந்தோட மகளாக நம்ம மீனாட்சி அவங்க வராங்க. அவங்கள ஒரு விஜய் வந்து சின்ன வயசுலேயே ஒரு இன்ஃபாச்சுவேஷனில், அதாவது மகன் விஜய் இன்ஃபாச்சுவேஷனில் இருக்கிறனால அவர் ஒரு பக்கம் திரும்பவும் அவங்க மேலே அந்த காதல், இந்த காதலாக இல்லை ஒரு ரிவெஞ்ச் சப்ஜெக்ட் தாங்க மொத்தத்தில். அதுக்காக பையன் அவ்வளோ நாள் அவரை வந்து அப்படி பட்டை தீட்டி அப்பனையே எதுக்க வைக்கிறது யாரு, எதுக்காக அப்படிங்கிறது கிளைமாக்ஸில் தெரிய வருது. இப்படிலாம் நடக்குமா உலகத்தில் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த படம் உங்களுக்கு வந்து பெருசாக இருக்காது. ஆனால் இப்படியும் நடக்கலாம் அப்படின்ற சம்பவங்கள் நிறைய இருக்குங்கிறனால அது வந்து கொஞ்சம் நம்ப முடியாத ஹம்பக் கதையாக தெரிஞ்சாலும் ஃபேண்டஸியாக அதை எடுத்துகிட்டு போயிருக்கிற விதம், அது மாதிரி படத்தில் இடம்பெற பாடல்கள், அதுவும் விஜய்க்கும், அதாவது மகன் விஜய்க்கும் இந்த மீனாட்சி அவங்களுக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி, அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. கிளைமாக்ஸ் யாருமே எதிர்பார்க்காதது. அப்பாவுக்கு வேணுங்கிறவங்களெல்லாம் மகன் விஜய் என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, கடைசியில் அப்பா மகன் இடையே என்ன நடக்குது அப்படிங்கிறத முடிச்சிருக்கிற இடத்துல வெங்கட் பிரபு வேற லெவலில் துணிச்சலாக பண்ணியிருக்கிறாங்க. விஜய் வந்து இந்த படத்தோட இன்னும் ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிட்டு அரசியலுக்கு போகிறதுனாலயோ என்னவோ எல்லாரும் நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி படத்தில் தலை டயலாக்ல வர்றாரு. அதாவது தல அஜித்து, சிவகார்த்திகேயன் நிஜத்துலேயே வர்றாரு. உங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு நீங்கள் போகிறீங்க, நான் இதை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சிவகார்த்திகேயன் ஒரு இடத்துல சிவகார்த்திகேயன்ட்டு இவர் இந்த பொறுப்பை ஹேண்ட் ஓவர் பண்ணுறப்ப அவர் எடுத்துக்கிறது இதெல்லாம் வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு விஜயோட அரசியல் என்ட்ரி அந்த இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி படத்தில் வந்து இன்னார் தான் இப்படி நடிச்சிருக்காங்க அப்படி நடிச்சிருக்காங்கல்ல, எல்லோருமே நடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து விஜயோட நடிப்பாகட்டும், பிரசாந்தோட நடிப்பாகட்டும், பிரபுதேவா விஜயெல்லாம் வந்து அந்த சென்டிமெண்ட் ஆக்ஷன் சீனில், அதே மாதிரி பிரசாந்துக்கும் உரிய இந்த ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிறது அப்படிம்பாங்களே பிரசாந்துக்கு, பிரபுதேவாவுக்கு, அஜ்மலுக்கு. அதுவும் ஒரு டயலாக் ஒன்று வரும் ஒரு இடத்துல, ஏய் நீ சின்ன வயசுலேருந்தே ஓவர் ஆக்டிங் பண்ணிட்ட அப்படிம்பாரு. அதுக்கு திருப்பி பிரசாந்த் வந்து ஏய் நீ வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிங் பண்ணாமல் பண்ணணும்னு விஜய்க்கு ஒரு கமெண்ட் டைலாக் வைக்கிறது, அந்த எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கிறாரு வெங்கட் பிரபு. படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், அவரு கூட அவரு குழாமில் இருக்கிற நடிகர்கள் எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கப்போ ரசிகர்களையும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணியிருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியும். சில இடங்கள் கொஞ்சம் திராபையாக இருக்குது, அது நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது படத்தோட அந்த வெள்ளோட்டமான ஓட்டத்தில் நமக்கு ஞாபகத்துக்கே வராமல் போகுது, அதுதான் உண்மை. படத்தில் ஒரு 3-4 பாடல்கள், அதில் வந்து யுவன் சங்கர் ராஜா வேற லெவலில் கொடியேற்றிருக்கிறாரு. கிளைமாக்ஸில் அந்த கிரிக்கெட் மைதானத்தில் இந்தியா மும்பை, அதாவது சென்னை சிஎஸ்கேவுக்கும் மும்பை டீமுக்கு இடையில நடக்கிற இந்த 2020 மேட்ச்சில் கொண்டு போய் முடிச்சிருக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்தை வந்து யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக், அதே மாதிரி எடிட்டர், இந்த படத்தோட எடிட்டர் வெங்கட் ராஜன். வெங்கட் பிரபு என்ன எதிர்பார்க்குறாரோ அவர் பேருக்கு வெங்கட்ராஜனாக இருக்கிறனால என்னவோ அதை அப்படியே செஞ்சிருக்கிறாரு. சித்தார்த்தா நுனி அவருடைய ஒளிப்பதிவு சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் கல்பாத்தி S Aghoram and team Archana, Aishwarya அவங்கெல்லாம் சேர்ந்து வேறு லெவலில் விஜய் ஒரு ட்ரீட்டு படமாக கொடுக்க நினச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு 75% உண்மையாகவே இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. அதே நேரம் நம்மளை மாதிரி மத்தியதர வயது ரசிகர்களுக்கு லாஜிக்காக சில விஷயங்கள் கொஞ்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் வந்து படத்தோட ஓட்டத்தில் நம்ம மறந்துடுறோம். மொத்தமாக இந்த படம் GOAT, அதுக்கு வந்து ஃபுல் டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா the greatest of all time the GOAT அப்படின்னு தான் படத்தோட பேர். உண்மையாக இங்கிலீஷ் டைட்டிலு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருக்குது. இங்கிலீஷ் படம் மாதிரியே லாஜிக்கெலாம் பார்க்காம போய் உக்காந்திங்கன்னா விஜயும் அவங்க டீமும் நடத்துகிற மேஜிக் அனுபவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய எனது பார்வையில் 6.5 அல்லது 7 மதிப்பெண்கள். ஏன்னா இதில் அவ்வளோ பிரம்மாண்டம். தமிழ் சினிமாவில் ஹாலிவுட்டுக்கு நிகராக ஒரு படம் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு படம் தான் இது. அதனால் வந்து இந்த படத்துக்கு வந்து 7 out of 10 அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.